ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு ஒரு அற்புதமான நாள் என்பதை நீ மறந்து விட்டாயா? நீ மறந்தாலும் உன்னுடைய அப்பா நான் அதை மறக்க மாட்டேன் தங்கமே. நீ வேண்டியதை நான் கொடுக்கும் நாள் இன்றுதான். அந்த நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்று வரை துன்பத்தை சுமந்து வந்த நீ இனிமேல் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகின்றாய். நான் இனி உன்னிடம்தான் இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திற்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை முழுமையாக வழிநடத்தி செல்லப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் உச்சத்தில் மூழ்கடி செய்த உன்னை, என் அன்பு குழந்தையை, உன் வாழ்க்கையில் உன்னை இருள்படாமல் நான் பாதுகாப்பேன். இது நிச்சயமாக உறுதி தங்கமே. நான் உன்னை தேர்ந்தெடுத்த பிள்ளை. நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலக மாட்டேன். சில சமயங்களில் நான் உன் அருகில் இல்லாதது போல நீ உணரலாம். ஆனால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நான் மௌனமாக இருப்பதால் உனக்கு சில எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகக்கூடும். நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் அவை எதுவும் உண்மையல்ல. நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். உனக்கு கஷ்டம் வரும் காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். நீ சிறப்போடு வாழ உன் அப்பா நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றேன். நீ இவ்வளவு நாட்களாக எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அவை யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. இன்று எனது தாய் பார்வதியும் எனது சகோதரன் கணேசனும் என் கூட இருந்து என்னை தாளாட்டுவது போல உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னுடைய மடியில் அமர வைத்து சீராட்டப் போகின்றேன். நான் என் தாய்க்கு மகனாக இருப்பது போல் உன்னையும் உன் குடும்பத்தையும் தகப்பனாக இருந்து பாதுகாப்பேன். நான் உனக்கு தகப்பனாகவும் இருப்பேன், உனது பிள்ளையாகவும் இருப்பேன். உன்னுடைய தேவைகள் தீர்க்கும் தாயாகவும் இருப்பேன். கலங்காதே தங்கமே, உன் குடும்பமும் நீயும் சிறப்பாக வாழப்போகின்றீர்கள். உனக்கு தடைப்பட்ட காலம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி தடையில்லா வளர்ச்சிதான் உன் பாதை. எதிர்பார்க்காத சந்தோஷம் உன் வாசலை வந்து தட்டும். முயற்சி செய்துள்ள இடத்தில் வெற்றி உறுதி. எல்லா துன்பமும் முடிவடைய போகின்றது. இனி எல்லாமே உனக்கு இன்பமாக நடைபெறப் போகின்றது. சில வேதனைகள் உனக்கு தாங்க முடியாததாக உள்ளது. என்மேல் பாரத்தை போட்டு கர்ம வினைகளை அனுபவித்து தீர்க்க போராடி வருகின்றாய். கவலைப்படாதே. உன்னை ஏதாவது ஒரு வகையில் நான் ஆறுதலை விரைந்து தந்து வேதனைகளை குறைக்க உதவுவேன். நீ வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன் துன்பங்களை அறிந்து உனக்கு தீர்வை எப்பொழுதும் எழுதுபவன் நானே. நிச்சயமாக அனைத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு.